அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு இன்னா செய்யாமை, குறள் எண் முன்னூத்தி பத்தொன்பது. பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும். இதுதான் குறள். இந்த குறளை எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம், எல்லோருக்கும் நன்றாக தெரியும். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்ற பழமொழிக்கு ஏற்ப இந்த குறள் அமைந்திருக்கிறது. அதாவது பிறருக்கு முற்பகலில் தீமை செய்தால் அவருக்கு பிற்பகலில் தீமை தானாகவே வரும் என்பதுதான் இந்த குறளின் பொருள். முற்பகலும் பிற்பகலும் ஒரே நாளில் உள்ள இரு காலங்கள். குற்றம் புரிந்தவர்களுக்கு தண்டனை கொடுக்க காலம் வரையறை கொடுக்கிறது. முன்னோர்கள் ஒரு பழமொழி சொல்வார்கள், அரசன் அன்று கொல்லும் தெய்வம் இன்று கொல்லும் என்று. மன்னனுக்கோ பிறர் செய்யும் தீமையை தாங்க முடியாமல் தனது அதிகாரத்தால் பாவ புண்ணியம் பாராமல் அன்றே தீமை செய்தோரை அழித்து விடுகின்றான். அதே சமயம் ராஜ தண்டனையிலிருந்து தப்பியவருக்கு விதி என்று ஒன்று இருக்கும் அல்லவா? அந்த விதிப்படி தப்பித்த அவர் பாவம் புண்ணியம் இறைவனால் கணக்கிட்டு அதற்கேற்றாற் போல் காலதாமதம் செய்து அழித்துவிடும். அதைத்தான் தெய்வம் நின்று கொள்ளும் என்கிறார்கள். ஆக மொத்தம் தீமை செய்தவருக்கு தண்டனை என்பது நிச்சயம் உண்டு. இறைவனையும் மன்னனையும் மிஞ்சியதுதான் வள்ளுவ பெருந்தகை நமக்கு கூறும் முன்னெச்சரிக்கை கூற்று. அதாவது அவசரப்பட்டு நல்லவர் யார் தீயவர் யார் என்று ஆராயாமல் மன்னன் நீதி கொடுப்பதையும் இறைவன் நின்று கொடுக்கும் தீர்ப்பால் மேலும் தீயவர் வேறு எதுவும் செய்திடாமல் இருக்க வள்ளுவ பெருந்தகை யார் தண்டனை கொடுத்தாலும் அது காலத்தின் கையில் தான் உள்ளது என்று முற்பகலில் செய்ய பிற்பகலில் நிச்சயம் கிடைக்கும் என்று மன்னனையும் இறைவனையும் தாண்டி நமது தெய்வ புலவர் வள்ளுவ பெருந்தகை அவர்கள் ஒருவருக்கு முற்பகலில் செய்யும் தீமை அத்தீமை தாமாகவே பிற்பகலில் செய்தவருக்கு வந்து சேரும் என்கிறார்கள் என்பதையே பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யும் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும் என்று குறள் மூலம் நமக்கு தீமை பிறந்த இடத்திற்கே தாமதமில்லாமல் வந்து சேரும் என்கிறார்கள். எவருக்கும் தீமை நினையாமல், அதாவது செய்யாமல் நல்ல மனம் கொண்டவராய் இருப்போம் நாம் எப்போதும். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.